பச்சை மரத்துக்கு இவைகளை செய்தால் பட்ட மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள் என்று கேட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவை போல் மாறுவோம். இயேசு கிறிஸ்துவை பற்றி அறியாத மக்கள் உலகில் எண்ணற்றவர்கள் உண்டு. இன்று கிறிஸ்தவம் வேகமாக பரவிய போதும், கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்பட்ட போதும் பலர் மனம் திரும்பாமல் இருப்பதன் காரணம் என்ன? கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டும் கிறிஸ்துவை போன்று வாழாத மக்களின் வாழ்வை கண்டு பிற மதத்தவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். நாம் கிறிஸ்துவை போன்று வாழவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதுவே தலையாய பணியாகும், கடமையாகும். கிபி நூறில் பிறந்த ஜஸ்டின் மார்ட்டையர் உண்மையை அறியாதவராக, உள்ளத்தில் சமாதானம் அற்றவராக, உலக கவலைகள் நிறைந்தவராக ஒரு கடற்கரை ஓரம் உலாவிக் கொண்டிருந்தார். உண்மையை அறிவிக்கும் ஒருவரை அவரின் கண்கள் தேடியது. தூரத்தில் ஒரு முதியவர் மெதுவாக இவரை நோக்கி வந்தார். கிறிஸ்துவின் தியாகமான வாழ்வையும் அவர் தரும் விடுதலையையும் இரட்சிப்பின் நிச்சயத்தையும் தெளிவாக எடுத்து கூறினார். வேதாகமத்தின் சத்தியங்களை தேனை போல் பருகினார் ஜஸ்டின் மார்ட்டையர். அவர் வாழ்வு மாற்றம் பெற்றது. மிகுந்த மகிழ்ச்சியோடு தன் வீடு சென்று சேர்ந்தார். நூற்றி முப்பதாம் ஆண்டு ஞானஸ்நானம் பெற்ற இவர் கிரேக்க நாடு, எகிப்து, இத்தாலி போன்ற இடங்களுக்கு சென்று கிறிஸ்துவை பற்றி பிரசங்கித்தார். கிறிஸ்துவை போல் வாழும் மாணவர்கள் அடங்கிய ஒரு பள்ளியை நிறுவினார். பல தத்துவ புத்தகங்களையும் எழுதினார். கிறிஸ்தவத்திற்கு எதிரான ரோம பேரரசன் இவரை பிடித்து சிறையில் அடைக்க ஆணையிட்டான். ரோம அதிகாரி ஒருவன் இவரை நோக்கி, நீ இறந்ததும் மோட்சம் சேருவாய் என்றும் கடவுள் உனக்கு சன்மானம் கொடுப்பார் என்றும் நினைக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு ஜஸ்டின் மார்ட்டையர், அப்படி நான் நினைக்கவில்லை, ஆனால் நிச்சயமாக நம்புகிறேன் என்றார். இதனால் கோபமுற்ற அவ்வதிகாரி இவரை கொடூரமாக கொலை செய்ய ஆணையிட்டான். அன்பரே, கிறிஸ்துவை போன்று வாழ நமது பிரயாசம்தான் என்ன என்பதை பரிசோதிப்போம். உலகின் எப்பகுதியிலும் எக்காலத்திலும் உண்மையை சுட்டிக்காட்டிய ஞானிகள் பெருமைக்குரியவர்களாகிய கிறிஸ்தவர்களே. இது ஜஸ்டின் எடுத்து கூறின வார்த்தை. ஆண்டவரே, உம்மை போல் அனுதினமும் வாழ என்னை பக்குவப்படுத்தி பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.